2008 ஆம் ஆண்டில் இந்தியாவில் Zomato வின் பயணம் தொடங்கியது. அப்போது IIT டெல்லி பட்டதாரிகள் Deepinder Goyal மற்றும் Pankaj Chaddah தங்கள் வேலை இடத்தில் ஒரு பொதுவான பிரச்சனையை கவனித்தனர்: ஊழியர்கள் உணவக மெனுக்களை கண்டுபிடிக்க கஷ்டப்பட்டனர், இதனால் நேரம் வீணாகி குழப்பம் ஏற்பட்டது. இதை தீர்க்க, அவர்கள் "Foodiebay" என்ற பெயரில் ஒரு இணையதளத்தை உருவாக்கினர், அதில் டெல்லி முழுவதும் உணவக மெனுக்களின் ஸ்கேன் செய்யப்பட்ட பிரதிகளை பதிவேற்றினர். இந்த யோசனை விரைவில் பிரபலமடைந்தது, அதன் பிரபலமட்டும் அதிகரிக்க அதிகரித்து, அவர்கள் உணவக மதிப்பீடுகள், புகைப்படங்கள் மற்றும் மதிப்பீடுகள் ஆகியவற்றைச் சேர்த்து, வெறும் மெனுக்களைத் தாண்டி விரிவாக்கினார்கள். 2010 ஆம் ஆண்டில், Foodiebay "Zomato" என்ற பெயருக்கு மாற்றப்பட்டது, இது அதன் பரந்த அணுகுமுறையை பிரதிபலிக்கிறது, உணவு ஆர்வலர்களுக்கான ஒரே நிபந்தனையாக மாறுவதற்கான நோக்கத்துடன். Zomato இந்தியா முழுவதும் மற்றும் சர்வதேச அளவில் வேகமாக விரிவடைந்து, UAE, இலங்கை மற்றும் UK போன்ற சந்தைகளில் நுழைந்து, உள்ளூர் கலாச்சாரங்களுக்கு இணங்கியபோதும் ஒற்றுமையான பயனர் அனுபவத்தை பராமரித்தது. எனினும், இந்த பயணம் சவால்கள் இன்றி இருக்கவில்லை. Zomato கடுமையான போட்டி, தளர்த்தும் சிக்கல்கள் மற்றும் நிலையான வருமான மாடலை உருவாக்குவதற்கான தேவையை எதிர்கொண்டது. இந்த நிறுவனம் பிரீமியம் பட்டியல்கள் மூலம் பரிசோதனை செய்தது மற்றும் அதன் தளத்தை பணமாக்க Zomato Gold என்ற சந்தா சேவையை அறிமுகப்படுத்தியது. 2015 ஆம் ஆண்டில், Zomato உணவளிப்பு சேவையை அறிமுகப்படுத்தி முக்கியமான முன்னேற்றம் அடைந்தது, உணவக கண்டுபிடிப்பு தளத்தில் இருந்து முழு அளவிலான உணவளிப்பு சேவையாக மாறியது, நிறுவப்பட்ட போட்டியாளர்களுடன் நேரடியாக போட்டியிட்டது. இந்த நிறுவனம் தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொண்டு, AI மற்றும் தரவு பகுப்பாய்வுகளை பயன்படுத்தி பயனர் அனுபவங்களை தனிப்பயனாக்கி, விநியோக பாதைகளை மேம்படுத்தியது, நேரடி கண்காணிப்பு மற்றும் தொடுதலற்ற விநியோகம் போன்ற அம்சங்களை அறிமுகப்படுத்தியது. அதன் வளர்ச்சியையும் மீறி, Zomato பல தடைகளை எதிர்கொண்டது. ஆழமான தள்ளுபடி நெறிமுறைகளுக்கான இந்நிறுவனம் விமர்சனத்தை எதிர்கொண்டது, இதனால் உணவக கூட்டாளிகளிடத்தில் அதிருப்தி ஏற்பட்டது, இதனால் Zomato Gold சந்தா சேவைகளின் பெரும் வீழ்ச்சி ஏற்பட்டது. கூடுதலாக, விரைவான விரிவாக்கம் அதன் வளங்களை சோர்வடையச் செய்தது, இதனால் செயல்பாட்டு துரதிர்ஷ்டவசங்களை மற்றும் பணியாளர் குறைப்புகளை ஏற்படுத்தியது. இந்த சவால்கள் தொழில்முறை பண்பையும் வாடிக்கையாளர் திருப்தியையும் பராமரிக்கும்போது தொழிலை கடத்துவதின் சிரமங்களை அடையாளம் காட்டின. எனினும், Zomato வின் புதுமையாக்கம் மற்றும் தழுவலின் திறன் இறுதியில் வெற்றி பெற்றது, இதனால் இந்தியாவில் வீட்டு பெயராக மாறி, 24 நாடுகளை மீறியது. அதன் வெற்றி உணவகத் துறையில் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியது, நிறுவனங்களுக்கு தெரியாமல் இருக்கும் மற்றும் விரிவான வாடிக்கையாளர் அடிப்படையை அடைய உதவியது. 2021 இல் Zomato பொது முனைவில் செலுத்தப்பட்டது, இது இந்தியாவின் முதன்மையான தொழில்நுட்ப துவக்க முயற்சிகளில் ஒன்றாக மாறியது, அதன் வணிக மாடல் மற்றும் வளர்ச்சி வாய்ப்புகளின் மீதான முதலீட்டாளர் நம்பிக்கையை பிரதிபலிக்கும் வெற்றிகரமான ஐஓவை பெற்றது.
இன்று, Zomato புதிய வழிகளை ஆராய்ந்து கொண்டிருக்கிறது, குரோசரி டெலிவரி மற்றும் நிலைத்தன்மை முயற்சிகள் போன்றவற்றில் ஆராய்ந்து கொண்டிருக்கும், உணவளிப்பு துறையில் முன்னணி நிலையை பராமரிக்கின்றது. ஒரு எளிய மெனு அக்ரிகேட்டராக இருந்து, Zomato ஒரு உலகளாவிய உணவுப் தொழில்நுட்ப மாபெரும் நிறுவனமாக வளர்ந்துள்ளது, மக்கள் உணவுகளைக் கண்டுபிடிக்க, ஆர்டர் செய்ய மற்றும் அனுபவிக்க மாற்றம் கொண்டு வந்துள்ளது. Zomato வின் கதை, தோல்விகளை மீறி, உணவுத் தொழில்நுட்பத்தின் போட்டி உலகில் முக்கிய வெற்றியை அடைவது போன்ற ஒன்றாகும்.